ஆரோகமந்தரசே போற்றி சீராதிருவையாரா. அரகரா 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 அரோகரா. அருணா யாரா அருணா யாரா அருணந்தரசே போற்றி சீராதிருவையாரா போற்றி திருவந்தினுள்ளாடி போற்றி.
காரியம் இருக்கணும். ஆரூரமந்தரசே போற்றி, சிரா திருவடியாரா போற்றி போற்றி. ஓம் வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வடசடமேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொண்டை கண்ணி தோன்றும் காதில் வெண் குடையோடு கலந்து தோன்றும் இடியேறு அடிச்சுருவை போர்வை தோன்றும். ஓம் அகாரமுத்தையே போற்றி. ஓம் சத்யோஜாத முத்தையே ஓம் சாந்தி அதீதகளாய போற்றி. ஓம் வித்யாகளாய போற்றி. ஓம் நிவர்த்திகளாய ஓம் மனத்தானை மனத்தகத்துள் நின்ற கருத்தானை கருத்து அறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லே ஏற்றான் தன்னை சுடரிங்கள் யானை யானை சமநாயகத்தானை யானை இவனடி ஏ தானே. அரகரா அரகரா அரகரா. ஓம் வித்யாகலை போற்றேனும் என்றும் இன்பம் கலைக்க இருக்கலாம் சென்று நீ திருவேட்களத்துள்ளுரை துன்று பொற்சடையானை தொழுமீனே சரவதி அரகரா அரகரா அரகரா. ஐயன்கான் கையிலான் ஏந்தியாடும் காணவன் நான் காணவனுக்கு அருள் செய்தான் தான் தான் கருதுவார் இதயத்து கமலத்தூரும் தேனவன் தான் சென்றடையா செல்வன் தான் தான் சிவனவன் தான் சிவபுரத்தியோ.
வள்ளலை ஊழி முதல்வனே எப்பரிசாயினும் ஏத்து முன் ஏத்தினால் அப்பரிசு ஈசனருள் பெறலாமே. காவாய் கனகத்திரளே.
கைலை மந்தானே போற்றி போற்றி. கங்காதேவி கண்களானாமே திருமுடியோ இலங்கி தோன்றும் பொலியே திருவேணி பொழிந்து தோன்றும் பொழிந்துகளும் புவனத்தும் புனித ஆர்கே. திருமுடியோ இலங்கி தோன்றும் பொலியே திருவேணி பொழிந்து தோன்றும் பொழிந்துகளும் புவனத்தும் புனித ஆர்கே.
தானேயாகி ஏழாதவெல்லாம் எழுவிப்பானாய் இருந்ததாய் எம்மடிகள் நின்றவாறே.
ஓம் ஈசானமுத்தையே போற்றி.
ஓம் தத்துர முட்டையை போற்றி.
ஓம் அகோரமுத்தையே போற்றி.
ஓம் மாமடைய முட்டையை போற்றி.
ஓம் சத்யோஜாதமுத்தையே ஓம் ஈசானமுத்தையே போற்றி.
போற்றி போற்றி. ஓம் ஓம் தத்துர முட்டையை போற்றி.
ஓம் அகோரமுத்தையே போற்றி.
ஓம் மாமடைய முட்டையை போற்றி.
ஓம் சத்யோஜாதம் ஓம் அகோரம் போற்றி.
போற்றி. ஓம் மாமடைய போற்றி.
ஓம் சத்யோஜாதம் ஓம் சாந்தி அதிகராய போற்றி.
போற்றி போற்றி. ஓம் ஓம் சாமிகளாய் போற்றி.
ஓம் வித்யாகராய போற்றி.
ஓம் இரட்டகளாய் போற்றி.
ஓம் நிவர்த்திகராய ஓம் சாந்தி அதிகராய போற்றி.
போற்றி போற்றி. ஓம் ஓம் சாந்திகளாய் போற்றி.
ஓம் வித்யாகராய போற்றி.
ஓம் இரட்டகளாய் போற்றி.
ஓம் நிவர்த்திகராய ஓம் சாந்தி அதிகரை போற்றி.
போற்றி போற்றி. ஓம் ஓம் சாந்திகளை போற்றி.
ஓம் வித்யாகரை போற்றி.
ஓம் இரட்டகளாய் போற்றி.
ஓம் நிவர்த்திகளை ஓம் சரசு போற்றி.
போற்றி போற்றி. ஓம் ஓம் சிகை போற்றி.
ஓம் இருதயம் போற்றி.
ஓம் நேத்திரம் போற்றி.
ஓம் அஸ்திரம் போற்றி.
ஓம் கவசம் போற்றி.
ஓம் ஆயுதம் ஊரினின்று என்னுள் எழுவரஞ்சோதி உள்ளவா காண வந்து அருளாய் தேரலில் தெளிவே.
சிற்றம்பலம் தில்லையம்பலம். அப்படியே எல்லாம் உட்காந்துங்கம்மா. ஒரு அஞ்சு நிமிஷம் அலங்காரம் நடைபெறும். அலங்காரம் நடைபெறக்கூடிய இந்த நேரத்துல சாமி உங்களுக்கு அருளாசி நல்க இருக்கிறாங்க. தயவு செய்து முன்னாடி இருக்கிறவங்க அமர்ந்தீங்கன்னா தான் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியும். அம்மா முன்னாடி உட்காருங்கம்மா, கீழே தயவு செய்து உட்காந்துருங்கம்மா. அப்படியே உட்காந்து கேளுங்க.
சமாதி இந்த புனிதமான இடம் என்பது, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எதற்காக இங்கே இருக்கின்ற குருநாதர் நம்மை வந்திருக்க பக்தர்களெல்லாம் என்ன வேண்டுதலோடு இருக்கிறீர்களோ தெரியாது. ஆனால் இந்த கலசம் இப்படி வரும்பொழுது நான் மனதிலே நினைத்தேன், திருவாரூர் தியாகராஜ பெருமானே, எதற்காக இந்த பக்தர்கள் நம்மை அழைத்தார்களோ தெரியாது, அவர்கள் என்ன நினைத்திருக்கின்றார்களோ உன்னுடைய வேண்டும் என்று மனதிலே மானசீகமாக நினைத்தேன். என் கையில் வந்து ஒரு பூ உட்கார்ந்தது. எங்கேயோ எரியப்பட்ட பூ என் கையில் வந்து உட்கார்ந்தது.
அதற்கப்புறம் இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு உத்தரவு எனக்கு வந்தது. இந்த நிகழ்ச்சியில் பதிமூணு பக்தனுக்கு அவன் கேட்டதை நான் கொடுக்க போகின்றேன் என்றும் உத்தரவு வந்துள்ளது. அது யார் யார் என்னென்ன கேட்டிருக்கீங்களோ எனக்கு தெரியாது. குருவுக்கும் சிஷ்யனுக்கும் தான் தெரியும், எனக்கு தெரியாது. அதனால ஆலயத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுடைய மானசீகமான அன்பை இறைவன் மீது செலுத்தணுமே தவிர என் மேல தண்ணி தெளிக்கல, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்துருங்க சுவாமி, தீர்த்தம் கொடுத்துருங்க சுவாமி. நீ எங்க போய் எதை வாங்கினாலும் நம் பாவம் தீராது. இறைவன் உன்னை திரும்பி பார்த்தால் மட்டும்தான் பாவம் அறுபடும். அவன் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன செய்ய வேண்டும்? அவன் விரும்புகின்ற காரியத்தை நீ செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் உன்னை பார்ப்பான். இறைவன் பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீ எல்லா கடவுளையும் வணங்கி விடலாம். சிவத்தை வணங்க வேண்டும் என்று சொன்னாலே யாருடைய அனுமதி வேணும்? சிவத்தினுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, மாணிக்கவாசக பெருந்தகையினுடைய வாக்கு. அப்படி இந்த குரு பூஜையிலே நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அற்புதமாக திருமுறை பாடி பேரானந்தமாக உண்மையான பக்தர்களின் உழைப்பில் சம்பாதிக்கப்படுது. இது ஏதோ எங்கிருந்தோ அனுப்பப்பட்டு அது எப்படி சம்பாதிக்கப்பட்டது என்று தெரியாமல் நடக்கின்ற நிகழ்வு அல்ல இது. உழைத்து சம்பாதிக்கக்கூடிய சத்தியமாக, தர்மமாக, நீதியாக, அறத்தோடு சம்பாதிக்கப்பட்ட பணத்தில் நடக்கின்ற நிகழ்வு இது. எங்கெல்லாம் அறம் பிரதிபலிக்கின்றதோ எங்கே சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நீதிக்கும் அதிபதி அவன். ஆகையால் தான் அவன் ரிஷப வாகனத்திலே வாகனமாக அமர்ந்திருக்கின்றான். ரிஷபம் என்றால் என்ன? அது அறம். சிவம் என்றால் என்ன? அது சத்தியம். அடியார்கள் என்றால் என்ன? அது ஒழுக்கம். அறமும் சத்தியமும் தர்மமும் ஒழுக்கமுமே சிவபெருமான். உலகத்திலே தென்னாடுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றார்கள். அப்படி என்றால் என்ன? இமயமலையிலே நின்று பாரத தேசத்தை பார்த்தால் இங்கே சிவபெருமான் சிவமாக தெரிகின்றான். அப்படி திரும்பி சவுதி அரேபியா பார்த்தால் அங்கே நபிகள் நாயகமாக தெரிகின்றான். அப்படி திரும்பி ஜெருசலத்தை பார்த்தால் அங்கே இயேசுவாக தெரிகின்றான். தென்னாடுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாட்டிலே இறைவன் எவ்வாறாக இருக்கின்றான்? கைலாயத்திலே இறைவன் இருந்தாலும் அவனுடைய விருப்பமான தேசம் என்று சொன்னால் அது தமிழ்நாடுதான்.
நின்பாதம் போற்றி போற்றி, பொங்கல்வா நின்பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின்பாதம் போற்றி போற்றி, அங்கமல தயனோடு மாலுங்கானா அனர்வா நின்பாதம் போற்றி போற்றி, செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி, திருவுளத்தானே போற்றி போற்றி, உண்ணாமுலை உமையாளுடைய மலரை உலகதிலும் அண்ணாமலை தொழுவாரினை வலுவ
கூட்டம் வைத்த எம்பெருமான் இணங்கத்தன் சீர் அடியார் கூட்டம் வைத்த எம்பெருமான் அனங்
பாழுக்கே பாடகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈந்தகிறாளுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சென்ற காலத்தில் உன்னை சிங்காரித்து உனது அழகு வாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன் பொன்னை அறிவரையிலே அன்பிலேற்கு நின்றால் தருவையோ சொக்கநாதார். வரவரக் கண்டு ஆராய் மனமே ஒருவருக்கும் தீங்கு நினையாது செய் நன்றி குன்றாது ஏங்கி இளையாது இரு. திருக்குறள். ஆறாமல் உலகளாவிய ஆன்மீக சங்கத்தில் நடைபெறக்கூடிய அத்துணை சிவத்தொண்டுக்கும் நீங்கள் குருநாதனாக எழுந்தருளி இடர்பாடுகளை எல்லாம் களைத்து தொடர்ந்து பொருளாதார நிலைகளை எல்லாம் தந்து அத்திருப்பணிகள் செம்மையாக வேதநெறி அழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்கும் பொருட்டு நீங்கள் அருள் செய்திட வேண்டுமா உங்களுடைய பொன்னார் திருவடிக்கு மலரிட்டு வழிபாடு செய்கின்றோம்.
போற்றியோம் நம சிவாய.
விடை கொடுத்தல் விண்ணப்பம்.
கல்லாப்பிளையும் கருதாப்பிளையும் கசிந்துருகி எல்லா.
தமிழ் வரிசையா வந்து தரிசனம் பண்ணிட்டு சாமியிட திருநீர் வாங்கிக்கலாம். இங்க விளக்கொடி வச்சிருப்பாங்க. விளக்கொடியில தீபாராதனை வரிசையா வந்து சாமியிட திருநீர்.